Welcome to rajakadhai. இந்த வீடியோல தீமைகளை அழித்து நம்பியவர்களை காத்து சகல விதமான பிரார்த்தனைகளை நிறைவேற்றவே அம்பிகை வெவ்வேறு இடங்களில் கோவில் கொண்டுள்ளாள். அந்த வகையில் திருவேற்காட்டில் கோவில் கொண்டுள்ள தேவி கருமாரி அம்மனின் சிறப்புகளை பற்றியும் வரலாற்றை பற்றியும் தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். திருவேற்காடு கருமாரி அம்மன் கோவில் மிக பிரசித்தி பெற்ற தலமாக பக்தர்கள் வேண்டுவதையெல்லாம் தரும் அற்புத தலமாக விளங்குகிறது. பாம்பே தலையணையாம் வேப்பிலையோ பஞ்சுமெத்தை என அம்மன் தாலாட்டில் விவரிக்கும் திருவேற்காடு கருமாரியம்மன் திருக்கோலம் அப்படியே இங்கு தரிசிக்க முடிகிறது. மிக பெரிய புற்றில் கருநாகமாக அன்னை குடிகொண்டு இருந்ததும் வேம்பு வடிவமாகவே சக்தி உருமாறி நின்றதும் இங்குதான். அருள் பொழிய நாகமும் மருந்தாக வேம்பும் இங்கே காட்சி தருவது அற்புதமான ஒன்றாகும். இந்த திருத்தலத்தில் வேற்காட்டு மாரி விழி விரிய தரிசிக்கும் விதமாக காட்சி தருகிறாள். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழிலுக்கும் அதிகாரியாக விளங்குவது அம்பிகைதான். எனவேதான் அவளை சிருஷ்டி கத்ரி, கோப்திரி, சம்ஹாரணி என்கிறது லலிதா சகஸ்ரநாமம். ஆதி காலத்தில் வேப்ப மரங்கள் அடர்ந்த காடாக இருந்ததால் வேலங்காடு என்று அழைக்கப்பட்டது இந்த இடம். ஒரு முறை சிவபெருமான் தேவர்களின் துன்பம் நீக்குவதற்காக தேவலோகம் செல்ல வேண்டி வந்தது. அப்போது உமையாளிடம் நீயே சிவனும் சக்தியுமாகி ஐந்தொழிலையும், அதாவது ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை இந்த நீரூற்றினால் அருள் புரிவாயாக என்று கூறி சென்று விடுகிறார். அம்மையும் அகத்தியரிடம் தாம் ஆட்சி செய்ய தகுந்த இடம் வேண்டும் என கேட்க அகத்தியரும் வேற்காட்டை சுட்டிக்காட்ட அவ்விடத்திலேயே பார்வதி தேவி 7 சக்திகளாகி அந்தர கன்னி, ஆகாய கன்னி, பிரமண கன்னி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, கருமாரி என செங்கோல் ஏந்தி காட்சி தந்தாள். இதில் கருமாரி திருவேற்காட்டிலேயே கோவில் கொண்டு இரு உருவாய் ஆட்சி செய்தாள். பிறகு 6 சக்திகளும் அவரவர் இடம் சென்றனர். சக்தியாகிய கருமாரி 2 உருவம் கொண்டாள். முதல் உருவம் பிரகாசத்துடன் இருந்தது. இரண்டாவது உருவம் நீல நிறத்துடன் பெரிய உருவமாக நின்றது. இந்த காட்சியை அகத்தியர் கண்டு அம்மையை போற்றி துதித்தார். அப்போது அம்மை அகத்தியரை பார்த்து, முனிவா, நான் உலக மக்கள் உய்வதற்காக பாம்பு உருவம் கொண்டு புற்றில் அமர்ந்து பல யுகாந்த காலங்கள் அருளாட்சி செய்வேன். கலியுகத்தில் இப்போது இருக்கும் உருவத்துடன் திருக்கோவில் பெற்று விளங்குவேன் என்று கருணாக வடிவம் எடுத்தாள். இவ்வாறு கருணாக வடிவம் எடுத்து அமர்ந்த புற்று இன்றும் இந்த திருக்கோவிலின் அருகே உள்ளது. அன்னைக்கு கருமாரி என்று பெயர் வர காரணமாக ஒரு புராண நிகழ்வு சொல்லப்படுகிறது. தன் தங்கை தேவகியின் வயிற்றில் பிறக்கும் 8வது குழந்தை தன்னை கொல்லும் என்ற அசரீரி கேட்டு கம்சன் தேவகியை சிறையில் அடைத்து 7 குழந்தைகளையும் கொல்கிறான். 8வதாக சிறையில் கண்ணன் பிறக்கிறான். கோகுலத்தில் நந்தகோபனுக்கு மாயை பெண்ணாக பிறக்கிறாள். இருவரையும் இடம் மாற்றிய பிறகு தேவகிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற தகவல் கம்சனுக்கு சொல்லப்படுகிறது. அதை கேட்ட கம்சன் அந்த குழந்தையை கொல்ல போகும் போது மாயை ஆக்ரோஷ சிரிப்புடன் உயர எழும்புகிறாள். தான் யார் என்பதை அறிவிக்கிறாள். கம்சன் திகைப்புடன் கருமாரி என்று கூற ஆகாயம் பூமி எங்கும் கருமாரி கருமாரி என்று ஒலிக்கிறது. உக்கிரத்துடன் ஆவேசமாக கையில் திரிசூலத்துடன் நிற்கும் அன்னையை மகாவிஷ்ணு சாந்தப்படுத்துகிறார். பிறகு விஷ்ணு பகவான் தேவியிடம், தேவி, நீ இந்த உலகை வாழ்விக்க பிறந்தவள். உன் கருணையும் அன்பும் கனிவும் மழை போல் இந்த பூமியை குளிர்விக்க வேண்டும். தீமைகளை அழித்து நல்லவர்களை காக்க நீ வேலங்காட்டில் குடிக்கொள்ள வேண்டும். நீ சக்தியின் அம்சம் என்று கூறுகிறார். இதை கேட்டு அன்னை சாந்தமாகி புற்றில் அமர்கிறாள். அகத்தியர் அன்னையை வேற்காட்டில் போற்றி துதித்தது ஒரு தை மாத பௌர்ணமியில்தான். ஆகவே பௌர்ணமி, பூச நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்கள் இங்கு மிகவும் பிரசித்தமானது. தேவி கருமாரி அம்மன் நிகழ்த்தியுள்ள பல்வேறு திருவிளையாடல்களில் ஒன்றான சூரியனுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை பற்றி இந்த திருக்கோவில் தல புராணத்தில் குறிப்புகள் உள்ளன. ஒரு நாள் அம்பிகை குறி சொல்லும் நாடோடி பெண்ணின் உருவத்தை எடுத்து சூரியனிடம் சென்று அவனின் எதிர்காலத்தை கணித்து சொல்வதாக சொன்னார். ஆனால் தன் எதிரே வந்திருப்பது தேவி கருமாரி அம்மன் தான் என்பதை உணராத சூரியன் அம்பிகையை உதாசீனப்படுத்தினான். கோபமடைந்த அம்மனும் சூரியனை சபிக்க அவன் தன் பிரகாசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கத் தொடங்கினான். மேலும் தேவியின் சாபத்தால் அவனின் பெருமையும் குன்றியது. தனது தவறை உணர்ந்து திருந்திய சூரியனும் அம்பிகையை மனமுருக பிரார்த்தித்து தன்னை மன்னித்தருளும்படி வேண்டிக் கொண்டான். தேவி கருமாரி அம்மனும் சூரியனின் பிரார்த்தனையால் மனம் குளிர்ந்து அவனை மன்னித்தருளினார். மேலும் சூரியன் பிரார்த்தித்து கொண்டதன்படி ஞாயிற்றுக்கிழமையை தனக்கு மிகவும் உகந்த நாளாக ஆக்கிக் கொள்வதாகவும் வருடத்திற்கு இருமுறை, அதாவது புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சூரிய உதயத்தின் போது சூரியனின் பொன்னிற கதிர்கள் நேரடியாக தன் தலையின் மீது படவும் வரமளித்தார். இதன் காரணமாகவே ஞாயிற்றுக்கிழமை அம்பிகைக்கு மிகவும் உகந்த நாளாக அமைந்துள்ளது. மேலும் வருடம்தோறும் புரட்டாசி மற்றும் பங்குனி மாதங்களில் சூரிய உதயத்தின் போது சூரியனின் பொன்னிற கதிர்கள் நேரடியாக அம்பிகையின் தலையின் மீது படுவதை நாம் கண்டு வணங்க முடிகிறது. முன்னொரு காலத்தில் வைகுண்டத்தில் வாசம் செய்யும் திருமால் தனது தங்கையான தேவி கருமாரி அம்மன் திருவேற்காட்டில் அருளாட்சி செய்வதை காண நேரடியாக வருகை புரிந்தார். தமையனின் வருகையால் மனமகிழ்ந்த அம்பிகை அவரை தனது அருகிலேயே தெற்கு திசை நோக்கி நின்றபடியே திருமலை ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோலத்தில் நவ கிரகங்களை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு அருள வேண்டும் என வேண்டிக் கொண்டார். தமையனும் அப்படியே செய்வதாக அம்பிகைக்கு வாக்களித்தார். அவ்வாறே திருவேற்காட்டில் அம்மனையும் ஸ்ரீனிவாச பெருமாளையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்த வேத வியாச முனிவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மரச்சிலை அம்மன் என்ற சன்னதி இந்த திருத்தலத்தில் இருக்கிறது. இங்கு ரூபாய் நோட்டுகள் மாலையாக அம்மனுக்கு அணிவிக்கப்படுகிறது. இந்த சன்னதியில் நாணயங்கள் கொட்டி கிடக்கின்றன. கடன், கந்துவட்டி தீர்த்தல், வியாதி வழக்குகளில் நொடிந்து போனவர்கள் இந்த திருத்தலத்தில் வேண்டிக் கொள்கின்றனர். பூட்டுகளை தொங்கவிட்டு செல்வது வழக்கமாக உள்ளது. இப்படி செய்வதால் தங்கள் பிரச்சனைகள் தீர்வதாக கூறுகிறார்கள் பக்தர்கள். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் ஆகியோர் திருவேற்காடு தலத்தை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். அம்மன் புற்றில் குடியிருந்த இடத்தில்தான் ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. புற்று மஞ்சள் குங்குமம் துலங்க காட்சியளிக்கிறது. விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகன், நவகிரகங்கள் என பல தெய்வங்கள் சூழ அம்பிகை கம்பீரமாக வீற்றிருக்கிறாள். சகல நோய்களையும் தீர்க்கும் மருந்தாக இங்கு வேப்பிலை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. திருவிளக்கு பூஜை, வேப்பஞ்சேலை அணிதல், தேர் இழுத்தல், முடி காணிக்கை, குங்கும அபிஷேகம், உப்பு காணிக்கை என்று பலவித பிரார்த்தனைகள் இங்கு நிறைவேற்றப்படுகிறது. பிரகாரத்தில் அன்னை ஊஞ்சலில் காட்சி அளிக்கிறாள். பால ரூபத்தில் சிம்ம வாகனத்தில் காட்சி அளிக்கும் பால பிரத்யங்கிரா தேவிக்கு தனி சன்னதி இருக்கிறது. அமாவாசையில் இவளுக்கு மிளகாய் வற்றல் யாகம் நடத்தப்படுகிறது. பிரதோஷ காலத்தில் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை நடக்கிறது. அம்பாளின் சன்னதியில் ஒரு விளக்கு அணையாமல் எரிகிறது. இதை பதிவிளக்கு என்கிறார்கள். அம்பாளையும் இந்த விளக்கையும் சேர்த்து தரிசித்தால் குடும்பத்தில் எந்த குறையும் இருக்காது என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோவிலுக்கு எதிரில் திருச்சாம்பல் பொய்கை தீர்த்தம் இருக்கிறது. ஈசனிடமிருந்து திருநீற்றை பெற்றே அம்பிகை ஐந்தொழில்களையும் செய்தால் அதுவே தீர்த்தமாக உருமாறிவிட்டது என்று சொல்லப்படுகிறது. மாரி என்றால் மழை போன்றவள், கருமாரி என்றால் கரிய நிறத்து மழை மேகத்தை போன்று அருளை வாரி வழங்கும் அம்மன் என்று பொருள். கலைமகள், ருத்ரி, திருமகள், ரீங்காரி என இந்த அம்மனின் 4 அட்சரங்களுக்கும் பொருள் கூறுகிறது தலவரலாறு. ஸ்ரீனிவாச பெருமாள், ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, காயத்ரி, மகாலட்சுமி, அங்காளம்மன், சாவித்ரி, துர்க்கை, ராஜராஜேஸ்வரி என பல தெய்வங்களின் சன்னதிகள் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ளன. கருமாரி அம்மனின் அருளை நாடி வரும் பக்தர்களுக்கு திருமண வரம், குழந்தை வரம், வியாபார வளர்ச்சி, உடல் ஆரோக்கியம் போன்ற பல பலன்களை அள்ளித் தருகிறாள் அன்னை. சகல நோய்களையும் தீர்க்கும் அம்மனின் பிரசாதமான வேப்பிலையை மக்கள் பக்தியுடன் பெற்று செல்கிறார்கள். தீர்த்தமும் வேப்பிலையும் தீரா நோய்களையும் தீர்க்கும் என்பது நம்பிக்கை. வேப்பிலையும் பிரம்பும் கொண்டு இங்கு மந்திரிக்கப்பட்ட மக்கள் எந்த பயமும் இன்றி மகிழ்ச்சி கொள்கிறார்கள். ராகு கேது தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள புற்றில் பால் ஊற்றினால் தோஷங்கள் விலகுகின்றன. சங்காபிஷேகம், கலசாபிஷேகம், கல்யாண உற்சவம், பொங்கல் வைத்தல், அக்னி சட்டி எடுத்தல், அங்க பிரதட்சணம், கண்ணடக்கம், வெள்ளி காணிக்கை என பல வேண்டுதல் முறைகளை பக்தர்கள் நம்பிக்கையுடன் செய்து அம்மனின் அருளை பெறுகிறார்கள். ஆடி மாதம் தொடங்கி புரட்டாசி வரையிலான 12 வாரங்களும் இங்கு அம்மனுக்கு சிறப்பான பண்டிகை நாட்கள். மேலும் தை மாத பிரம்மோற்சவம், அமாவாசை, சித்ரா பௌர்ணமி, நவராத்திரி என எல்லா மாதங்களுமே அம்மனுக்கு இங்கு விழா நாட்கள்தான். திருஞான சம்பந்தர் பதிகம் பாடிய திருக்கோவிலான வேதபுரீஸ்வரர் பாலாம்பிகை ஆலயமும் அருகிலேயே உள்ளது. அகத்தியருக்கு திருமண காட்சி அருளிய தலமும் இந்த திருவேற்காடு தலம்தான். 63 நாயன்மார்களில் மூர்க்க நாயனார் அவதரித்த தலம் திருவேற்காடு. காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். தன்னை நம்பி வரும் பெண்களுக்கு மாங்கல்ய வரமளித்து அவர்களை சுமங்கலியாக வாழ வைக்கும் இந்த அம்மனுக்கு தாலிகளே அதிகம் காணிக்கையாக அளிக்கப்படுகிறது. செவ்வாய் தோறும் இங்கு காலை 10 மணி அளவில் செய்யப்படும் மாங்கல்ய தோஷ பரிகார பூஜை மிகவும் சிறப்பானது. கருமாரி அம்மன் வெறும் உருவம் மட்டுமல்ல, அவள் ஒரு அற்புதமான உணர்வு. நம்முள் ஓடும் ஒரு உயிர் சக்தி அவள். சகலமுமாகி நின்ற அருள் சக்திதான் அன்னை கருமாரி. எனவேதான் அவளை காற்றாகி கனலாகி கடலாகினாய், கருவாகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உயிராகினாய் என்று நெகிழ்கிறது அன்னை கருமாரி அம்மன் பதிகம். இங்கு அம்மனை தேடி வரும் பக்தர்களின் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகிறது. அருள் சுரக்கும் அம்மனின் அற்புதங்களை காண வேண்டுமென்றால் நாமும் நம் குடும்பத்தோடு திருவேற்காட்டிற்கு சென்று அங்கு வீற்றிருக்கும் கருமாரி அம்மனை தரிசித்து வேண்டி வணங்கி அம்பிகையின் திருவருளை பெறுவோம்.